வணக்கம், welcome to உங்கள் Unacademy. Happy evening to all. So இன்னைக்கு நம்ம யூடியூப் செஷனில் யூனிட் 8 சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம திருக்குறள் சம்மந்தமாகவும் தமிழ்நாடுடைய ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் சம்மந்தமாகவும் 200 கேள்விகள் பார்த்துருக்கோம். 100 questions from each category. And அதே மாதிரி தமிழ்நாடுடைய சுதந்திர இயக்கம், தமிழ்நாடு ஃப்ரீடம் மூவ்மெண்ட் அப்படின்ற தலைப்பில் இன்னைக்கு 100 கேள்விகள் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். தினசரி வந்து 10 கேள்விகள் அப்படின்ற அடிப்படையில் ஒரு 10 நிமிடங்கள் நம்ம பார்க்கலாம். 10 to 15 நிமிடங்களுக்குள்ள எக்ஸ்பிளனேஷன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது we will be taking that much time. And இதே மாதிரி 10 டேஸ்ல தமிழ்நாடுடைய சுதந்திர இயக்கம் சம்பந்தமான கேள்விகளை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த கேள்வி தொகுப்புக்கான சோர்ஸ் என்ன? நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது சம்மந்தமா நம்மளுடைய சமச்சீர் புத்தகங்கள்ல இருந்து பெரும்பாலான கேள்விகள் வந்து அதுல தான் எடுத்திருக்கு. அண்ட் அது போக நம்மளுடைய TNPSC நடத்தக்கூடிய தேர்வுகள்ல முந்தைய ஆண்டுகளை கேள்வி கேட்டிருப்பாங்க இல்லையா, அதுல பர்டிகுலரா தமிழ்நாடுடைய சுதந்திர இயக்கம் சம்பந்தமா எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்களோ, என்னென்ன கேட்டகரியில கேட்டிருக்காங்களோ அந்த கேள்விகளுடைய தொகுப்புகளும் இதுல இருக்கு. ஸோ ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் நம்ம 100 கேள்விகள் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான செஷன்ஸ். இதுல இருந்து நிறைய கேள்விகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வரக்கூடிய group1 examinations January 3 அன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். அதனால நம்ம படிக்கும்போது அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸோட சேர்ந்து நம்ம படிக்கலாம். So history, culture, heritage, socio political movements in Tamil Nadu unit 8க்கான தலைப்பு இதுதான். அதில் பர்டிகுலர் இன்னைக்கு நம்ம role of Tamil Nadu in freedom struggle எல்லாமே டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்னைக்கான முதல் கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி நவம்பர் மந்த் என்னென்ன ப்ளஸ் கோர்சஸ் நான் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே. வெற்றிப்படி அப்படின்ற பேட்ச் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா related to group 1 examinations preliminary கோச்சிங்காக. அதில் என்னுடைய சப்ஜெக்ட் வந்து ஜியாகிரஃபி கம்ப்ளீட்டாக தியரட்டிக்கல் ப்ளஸ் MCQ ஆஸ்பெக்டில் கவர் பண்ணுறேன். அண்ட் அடிப்படை பேட்ச் கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாலிட்டி இன் தமிழ் மீடியம் 6ஆம் வகுப்புல இருந்து 11ஆம் வகுப்பு வரை நம்மளுடைய சிலபஸ்க்கு ரிலேட் ஆகக்கூடிய எல்லா தலைப்புகளுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இதில். அண்ட் வெற்றி பேட்ச் கோர்ஸ் அப்படின்றது வந்து மெயின்ஸ் ப்ரிப்ரேஷனுக்காக. அதில் என்னுடைய பேப்பர் எக்கனாமி சம்மந்தமாக 100% சிலபஸ் கவரேஜ் அதில் நான் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த மந்த்துக்கு நான் எடுக்கக்கூடிய பேட்ச் கோர்சஸ்க்கான டீட்டெயில்ஸ்.
unacademy plus பிளாட்ஃபார்முக்கான பெனிஃபிட்ஸ் அண்ட் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி, ஐ மீன் மெத்தட்ஸ் எல்லாமே நம்ம லேட்டர் ஆன் இந்த செஷன் முடிச்சுட்டு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான முதல் கேள்வி, நீங்கள் கமெண்ட்ல ஆன்சர்ஸ் கொடுக்கலாம். ஸோ கொஸ்டின்ஸ் டிஸ்பிளே ஆன உடனே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா indicate the question number and give your answers. Because கொஞ்சம் டிலே ஆகும், 15 seconds to 20 seconds delay ஆகிறதுனால கன்ஃபியூஷன்ஸ் கிரியேட் ஆகும். அதனால நீங்கள் கொஸ்டின் நம்பர் கொடுத்து ஆன்சர் கொடுத்தீங்கன்னா it will be easy for me to recognise your answers. Number of Palaikkaras under the Nayak of Madurai Vishwananda அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க, இதான் கேள்வி. 90, 72, 73 மற்றும் 71. ஸோ சுரேஷ் பாபு, நீங்கள் டேரெக்டாகவே ஆன்சரே கொடுத்துட்டீங்க, வெல் டன். ஸோ 72 பாளையக்காரர்ஸ் இருந்திருக்காங்க அப்படின்றது அவருடைய பதில். நிச்சயமாக number of Palaikkaras under the Nayak of Madurai Vishwananda பார்த்தீங்கன்னா 72 தான். ஸோ அதே நேரத்தில் நம்ம கேள்விகளுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸும் சேர்ந்து பார்த்துக்கலாம். Vishwananda became the Nayak of Madurai in 1529. He noticed that he could not control the chieftain who wanted more powers in their provinces. So, with the consultation of his minister Ariyananda Mudaliar, Vishwananda instituted a Palaikara system in 1529. ஓகேங்களா? ஸோ இதனால தான் அவரை வந்து மோர் பவர்ஸ் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால பேசாம பாளையமா நம்ம ஸ்பிளிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காரு. The whole country was divided into 72 palayams and each one was put under a Palaikarar. So பாளையக்காரர் யாரு நிச்சயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அது எப்படி உருவாக்குனாங்க, ஏன் உருவாக்குனாங்க அண்ட் யார் பண்ணாங்க, ஓகேங்களா, எப்போ பண்ணாங்க, எல்லாமே இதுக்கான விளக்கங்கள் எல்லாமே இதுல இருக்கு. ஸோ நேம்ஸ் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க with the respective years also. Second question, who among the following was Nawab of Arcot when Pulithevar was Palaikarar of Nerkattum Seval? ஓகேங்களா, நெற்கட்டும் சேவலுடைய பாளையக்காரர் புலித்தேவர். அவர் இருக்கும்போது நவாப் ஆஃப் ஆர்காட்டா இருந்த பர்சன் யார்? முகமது நபி, முகமது அலி, முகமது சாதிக் அண்ட் முகமது ஷா. இந்த நான்கு நபர்கள்ல யாரு நவாப் ஆஃப் ஆர்காட்டா இருந்திருக்காங்க? Any guesses? Okay, so இந்த கேள்விக்கான மிக சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B is the right answer. Mohammed Ali அப்படின்றதான் சரியான பதில். அவங்களுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Pulithevar was the pioneer in Tamil Nadu to protest against the English rule in India. He was a Palaikarar of Nerkattum Seval near Tirunelveli. During his tenure, he refused to pay the tribute neither to Muhammad Ali, the Nawab of Arcot, or to the English. இரண்டு நபர்களுக்குமே நான் வந்து ட்ரிபியூட், அதாவது பே பண்ணுவாங்க இல்லையா, அது எதுவுமே நான் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கிலீஷ்க்கும் நான் பே பண்ண மாட்டேன், அதே நேரத்தில் நவாப் ஆஃப் ஆர்காட்டான முகமது அலிக்கும் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதனால தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. So option B is the right answer. Third one, in 1798, who among the following wrote letter to Kattabomman to pay the tribute arrears அப்படின்னு கேட்குறாங்க. Colin Jackson, Edward Clive, S.R. Lushington and Agnew அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு. In 1798, who among the following wrote letter to Kattabomman to pay the tribute arrears அப்படின்னு கேட்குறாங்க. So Colin Jackson, Edward Clive, S.R. Lushington and Agnew அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றது பார்ப்போம். ஸோ தமிழழகன் பி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த கேள்விக்கு சரியான பதில் option A, so Colin Jackson அப்படின்றதான் சரியான பதில். Exactly Vasuki. So option A is the right answer. In 1798, Colin Jackson, the collector of Ramanathapuram, wrote letter to Kattabomman asking him to pay the tribute arrears, but Kattabomman replied that he was not in a position to remit the tribute due to the famine in the country. Colin Jackson got angry and decided to send an expedition to punish Kattabomman அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் வந்து option A, Colin Jackson is the right answer. நான்காவது கேள்வி, who among the following was taken as prisoner when Kattabomman escaped from Ramanathapuram in 1798? Kattabomman escape ஆனதுனால வேற யாரை அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றது கேள்வி. ஊமதுரை, சிவசுப்பிரமணியம், செவத்தையா அண்ட் ஜெகவீர பாண்டியா. ஸோ இந்த கேள்விக்கான மிக சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B, Sivasubramaniam is the right answer. So இவர் வந்து மினிஸ்டராக இருப்பார். In 1798, Kattabomman and his minister Sivasubramaniam met the collector Ramanathapuram. So அந்த நேரத்தில் அந்த விஷயம் நடந்திருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சிவா மட்டும் பிரிசனராக எடுத்துருவாங்க. கட்டபொம்மன் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவார். ஐந்தாவது கேள்வி, who among the following governor of Madras ordered Kattabomman to surrender? So surrender ஆக சொல்லி கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் யாரு கோரிக்கை விட்டாங்க, ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. Edward Clive, Robert Clive, Wellesley and Cornwallis. மிக எளிமையான கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கான மிக சரியான பதில் ஆப்ஷன் ஏ, எட்வர்ட் கிளைவ் அப்படின்றது தான். After his return to Panchalam Kurichi, Kattabomman wrote a letter to the Madras Council narrating the behavior of the collector Colin Jackson. Edward Clive, the governor of Madras Council, ordered Kattabomman to surrender. Madras Council directed Kattabomman to appear before a committee also. So இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் ஏ, எட்வர்ட் கிளைவ்.
ஆறாவது கேள்வி, Who among the following was appointed as the collector in place of Colin Jackson? So இவர் கட்டபொம்மன் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணதும் அவங்கள ரீப்ளேஸ் பண்றாங்க. அந்த இடத்துக்கு வந்து புதிய நபர் யாரு? Edward Clive, Colonel Agnew, S R Lushington and S R Jones. So நிச்சயமா எட்வர்ட் கிளைவ் இருக்க முடியாது, இப்போதான் முன்னாடி பார்த்தோம். ஸோ மற்ற மூன்று ஆப்ஷன்ல எது சரியான பதில் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. காலின் ஜாக்சன் பிளேஸ்க்கு யார் வந்தாங்க? ஸோ வாசுகி 6-1க்கு சி எஸ்ஆர் லூசிங்டன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Suresh Babu also. It is exact right answer. So Edward Clive dismissed the collector for his behavior and released Sivasubramaniam, and Kattabomman appeared before the committee and found Kattabomman was not guilty also. S.R. Lushington was appointed collector in place of Colin Jackson, who was eventually dismissed from service. ஏழாவது கேள்வி, Who among the following captured Kattabomman from the jungles of Kalapur and handed over to the company? அங்கிருந்து யார் கேப்சர் பண்ணி கம்பெனி கிட்ட ஒப்படைச்சாங்க? விஜயராகவன், விஜய ரகுநாத தொண்டைமான், கோபால நாயக்கர் அண்ட் முத்து வடுகனத்தார். ஸோ யாரு கட்டபொம்மனை களப்பூர் ஜங்கிள்ஸ்ல இருந்து காடுல இருந்து கேப்சர் பண்ணி பிரிட்டிஷ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணது? விஜயராகவன், விஜய ரகுநாத தொண்டைமான், கோபால நாயக்கர் மற்றும் முத்து வடுகனத்தார். ஸோ இந்த கேள்விக்கு மிக சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B is right answer. அதாவது மேஜர் பேனர்மன் இருக்கார் இல்லையா, moved his army to Panchalankurichi on 5th September. They cut off all the communications to the fort. In a clash at Kallarpatti, Sivasubramaniam was taken as a prisoner. Kattabomman escaped to Pudukkottai. அந்த இடத்துல விஜய ரகுநாத தொண்டைமான் இருக்கார் இல்லையா, ராஜா ஆஃப் புதுக்கோட்டை, அங்க வந்து கட்டபொம்மனை வந்து கேப்சர் பண்ணி from jungles of Kalapur and handed over to the company. So Vijaya Raghunatha Thondaiman is the right answer. அடுத்தது வேலு நாச்சியார் சம்பந்தமா தகவல் ஆரம்பிக்குது. Velu Nachiyar married at the age of அப்படின்னு கேட்குறாங்க. 17, 16, 19 and 22ன்னு சொல்லிட்டு நிச்சயமா ஏர்லியராக தான் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதனால option B 16 is the right answer. Velu Nachiyar was the queen of Sivagangai. At the age of 16 she was married to Muthu Vaduganathar, the Raja of Sivagangai அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In which year Muthu Vaduganathar was killed in Kalaiyar Koil battle அப்படின்னு கேட்குறாங்க. 1772, 1872, 1776 and 1798. So இந்த ஃபோர் ஆப்ஷன்ஸில் ரைட் ஆன்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா option A the right answer. 1772ல தான் கலையார் கோயில் பேட்டிலில் முத்துவடகநாதர் வந்து பிரிட்டிஷால் கொல்லப்படுறாரு. Option A is the right answer. பத்தாவது கேள்வி, Who among the following is known as Jhansi Rani of South India? So நம்ம ஆப்வியஸ்லி வேலு நாச்சியார் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால option A Velu Nachiyar is the right answer. So நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு சுதந்திர இயக்கம் சம்பந்தமாக 100 கேள்விகளை நம்ம வந்து பார்த்துட்டோம்.
So Unacademy live classes live பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணணும் அதுக்குன்னா அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ unacademy லேர்னிங் ஆப்பில் TNPSC கோல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் அப்படின்ற ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். செகண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பிளான் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ மேஜராக 5 பிளான்ஸ் இருக்குது. 1 month, 3 months, 6 months, 1 year and 2 year. So இந்த பிளான்ஸ் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் பெனிஃபிஷரி 2 இயர் தான். நிறைய டிஸ்கவுண்ட் ஆஸ் வெல் அஸ் உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப கன்சிஸ்டண்டாக இருக்கக்கூடியது. உங்களுக்கு எந்த பிளான் சூஸ் பண்ணாலும் 20% டிஸ்கவுண்ட் அடிஷ்னலாக தருவாங்க. 10% வந்து லேர்னர்ஸோடைய ரெஃபரல் கோட் பயன்படுத்தி என்னுடைய ரெஃபரல் கோட் வந்து we love India அப்படின்றத கொடுத்து நீங்கள் 10% கெயின் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஸ்பெஷல் கிளாஸஸ் பார்த்து ஏர்ன் பண்ணிக்கூடிய கிரெடிட் பாயிண்ட்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணியும் 10% வரைக்கும் கெயின் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6,800 2 இயர்ஸ் வந்து ஆஃப்டர் கெட்டிங் டிஸ்கவுண்ட். 1 இயராக இருந்தீங்கன்னா 5,600 பே பண்ணுற மாதிரி இருக்கும். Within a difference of 1000 rupees, you'll be getting additional 1 year. And EMI options provide பண்ணியிருக்காங்க, both on credit and debit card. 6 months, 1 year, 2 year இந்த 3 பேக்கேஜ்க்கு மட்டும் நோ காஸ்ட் EMI அவைலபிளாக இருக்குது. unacademy பிளாட்ஃபார்மில் எண்ணற்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ரூபாய்க்கு கம்மியாக தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 2 இயர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா almost will be having 700+ days. So நாளைக்கு 10 ருபீஸ் வச்சு கூட 7,000 ரூபாய் வரும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஐடியா திங்க் பண்ணி பாருங்க. ஸோ நம்மளுடைய ப்ரிப்பரேஷனுக்கு அதுவும் அன்லிமிட்டடாக உங்களுக்கு கிளாஸஸ் 40+ எஜுகேட்டர்ஸ் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. டே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய பிளான் நீங்கள் எப்படி வேணாலும் அமைச்சிக்கலாம். ஸோ அந்த அன்லிமிட்டட் கிளாஸஸை சரியாக பயன்படுத்தி எக்ஸாமினேஷன்ஸ் கிளியர் பண்ண பாருங்கள். ஸோ உங்களை அடுத்த கிளாஸ் ஷார்ப்பாக டுமாரோ at 8:30 நம்ம பார்க்கலாம். ஆனால் அடிஷ்னல் 10 கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you all and will meet you tomorrow at sharp 8:30.